அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன். karur மாவட்டம் தரகம்பட்டின்ற ஏரியாவில் தான் நான் பிறந்து வளர்ந்தது. karur மாவட்டத்திலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் தான் எங்கள் ஊர் இருக்குது. ஓரளவுக்கு சின்ன கிராமம் தான், இப்போ தான் டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ அங்கே தான் ஸ்கூலிங் பண்ணது எல்லாமே. அதை முடிச்சுட்டு MBA பண்ணேன். ஆக்சுவலாக யூஜி அண்ட் பிஜி பண்ணுறது MBA Namakkal டிஸ்ட்ரிக்டில் பண்ணேன். அது பண்ணும்போதே ஒரு ஆசை என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். ஸோ MBA போனாலே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை பேங்கிங்கில் போகணும், இல்லை பெரிய ஐடி கம்பெனியில் மேனேஜராக போகணும் அப்படிங்கிற எய்மோடு தான் எல்லோரும் உள்ளே போகிறோம். அதே மாதிரி தான் நானும் போனேன். எப்படியும் MBA முடித்தோடனே நமக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் சம்பளம் கிடைக்கும், அதை வச்சு செட்டில் ஆயிடலாம், பெரிய வீடு வாங்கலாம், ரிலேட்டிவ் முன்னாடி நல்லா பொழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் தான் நான் ஜாபுக்கு போகும்போதே. ஏன்னா பிறந்ததுலேருந்து நம்ம ஓரளவுக்கு அடிபட்டு கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்கோம். மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நம்மளோடது. அம்மா அப்பா கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. அம்மாச்சி தாத்தாவோட துணையோடு தான் நான் MBAவும் பண்ணேன். ஸோ பண்ணி முடித்தோடனே சென்னையில் வந்து ஒரு வேலை கிடச்சிது. வேலைன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு 7,000 நான் வந்து ஒரு கால் சென்டரில் வேலைக்கு சேர்ந்தேன். ஒரு 3 மாதம் தான் அங்கே ஒர்க் பண்ணேன். அங்கே இருக்கிற ப்ரெஷர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும், பகல் ஃபுல்லாக தூங்கணும். அது அந்த வாழ்க்கையே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எந்த டைம் எந்திரிச்சோம், எந்த டைம் சாப்பிட்டோம், அந்த மாதிரி கூட வித்தியாசம் நமக்கு தெரியாமல் போயிடும். 5:30 ஆஃபீஸ்க்குள்ளே போனோம் அப்படின்னா விடிய காத்தால ஒரு 6 மணிக்கு வெளியில் வரணும். அந்த மாதிரி லைஃப் வந்து கொஞ்சம் ரொம்பவே ஹெக்டிக்காக இருந்துச்சு. அதை விட்டுட்டு ஒரு ஃபினான்சியல் செக்டரை சூஸ் பண்ணலாம். ஏன்னா நான் படித்தது வந்து MBAல HR and finance. So ஒன்று HR ஓரியன்டாக போகணும், இல்லை ஃபினான்ஸ் ஓரியன்டாக போகணும். ஸோ அக்கௌண்டிங் ஓரியன்டாக போகலான்னு யோசிக்கும் போது எனக்கு வந்து ஃபினான்ஸ் கம்பெனியில் ஒரு வேலை கிடச்சது. நல்ல ரெப்யூட்டட் கம்பெனி, நல்லாவே வருமானம் தர்ற கம்பெனி தான். ஸோ அங்கே ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட் ஓரியன்டாகவும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட் ஓரியன்டாகவும் சரி, ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்கம் அண்ட் சேவிங் ஓரியன்டாக நிறைய கற்றுக்கலாம். கற்றுக்க வேண்டியது நிறைய இருந்துச்சு. ஃபுல்லாகவே கற்றுக்கிட்டாச்சு, நல்லாவே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா month on month compulsory target இருக்கும். நம்ம கம்பெனியில் இல்லை, எந்த கம்பெனி எடுத்தாலும் அந்த டார்கெட் இருக்கும். அந்த பர்டிகுலர் ஒரு 31ஆம் தேதிக்குள்ளே அந்த டார்கெட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஓகே, நம்ம ஓவராலாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம், அந்த டார்கெட்டெல்லாம் முடிச்சிட்டோம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்னு பார்க்கும்போது 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ எகைன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த 31ஆம் தேதி பண்ணால் நம்ம ஃபுல் டார்கெட்டே அவங்க மறந்துடுவாங்க. நெக்ஸ்ட்டில் மறுபடியும் ஓட ஆரம்பிக்கணும். ஓட ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா அகைன் நம்மளோட இயல்பு வாழ்க்கை வந்து நார்மலாகவே இருக்காது. ஃபுல்லாகவே அந்த கம்பெனிக்காகவே ஃபுல்லாக ஓட வேண்டியது இருந்துச்சு. கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 8,000 9,000 10,000 சேலரியிலேருந்து ஓரளவுக்கு நல்லா ஹையராகவே வாங்க ஆரம்பித்தேன். வாங்க ஆரம்பித்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நார்மல் லைஃப்லேருந்து ரொம்பவே தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலை. எந்த ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கும் வீட்டுக்கு வர முடியாது, பேரண்ட்ஸை டக்குன்னு மீட் பண்ண முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நம்மளுக்கு அந்தளவுக்கு மணி இருக்குது. இருந்தாலும் கூட ஒரு சாட்டர்டே சண்டே லீவு முடிஞ்சால் அகைன் மண்டே பார்த்தீங்க அப்படின்னா அதே ப்ரெஷரில் போய் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம எவ்வளோ ஒர்க் பண்ணியிருந்தாலும் அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆகவே இல்லை. ஸோ இன்றைக்கி நம்மளை பாராட்டுறாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் கண்டிப்பாக வந்து அந்த நம்ம முன்னாடி பண்ணது எல்லாமே மறந்துட்டு ஜீரோலேருந்து தான் நம்மளை பார்ப்பாங்க. அகைன் அந்த மந்த் வந்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் யோசிக்கும் போது அமௌண்ட் ஒரு வகையில் வந்தாலும் கூட வாழ்க்கையில் திருப்தி இருக்கணும் அப்படிங்கிறது மெயினாக இருந்துச்சு. MBA பண்ணிவிட்டு MBA ஓரியன்டாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வெறுமை. ரூமில் கூட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிகிட்டே இருப்பேன், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், பட் நமக்கு என்ன பிஸ்னஸ் தெரியும், எதில் ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கு ஃபண்டு எங்கே போகிறது, ஸோ இது எல்லாமே ஒரு மெயின் ட்ராபேக்காக இருந்துச்சு. யூஸ்வலாகவே சமையலில் லைட்டாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அப்பப்போ சமையல் பண்ணுவேன். ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேச்சுலர் ரூம் தான் நம்மளோடது. அவங்க கூட இருக்கும்போது ஒரு சமைச்சு பழகிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அப்படி சமைச்சு பழகினது தான் இந்த நம்ம ஸ்நாக்ஸ் போடுறது, பலகாரம் லோக்கலில் நம்ம போடுற மாதிரி வடை பஜ்ஜி போண்டா போடுறது, ஒரு பாயசம் பண்ணுறது, பசங்க வந்தால் இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு tea வச்சு கொடுக்குறது. ஸோ ஃபுல்லாகவே அவங்கள வச்சே நான் ட்ரையல் பார்த்து ஓகே இதில் நமக்கு செட் ஆகுது, ஓரளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் பண்ணுறோங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். இம்மிடியேட்டாக நான் ஜாபை வந்து விடலான் இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வரேன். பசங்களாம் ஷாக் ஆனானுங்க, டேய் எங்களுக்கு tea போட்டு கொடுத்து நீ கடை வைக்கிறது சாத்தியம் இருக்காது, நல்லா யோசிச்சுக்கோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அவங்கள வச்சே தான் ஒரு 3 மந்த்து வாக்கில் நான் ட்ரையல் போயிட்டே இருந்தேன். ஆக்சுவலாக எங்கள் ரூமுக்கு நான் சமைக்கிறதுக்கும் ஆள் போட்டிருந்தோம். அந்த அக்காவுக்கு ஃபுல்லாகவே ஓரமாக நிற்க வச்சு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அவங்க என்ன சமைக்கிறாங்களோ அப்படியே நான் சமைச்சு அந்த பசங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கும்போது தான் ஓவரால் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. சரி ஓகே பிஸ்னஸ் பண்ணுற மைண்ட் வந்துருச்சு. கம்மியான பட்ஜெட்டாகவும் இருக்கணும், கொஞ்சம் தரமாகவும் கடை ஆரம்பிக்கணும், நேம்டாகவும் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஓகே எல்லோரும் பண்ணுற மாதிரி பண்ணாமல் ஒரு tea kadai ஆரம்பிக்கலாம், கொஞ்சம் ஹைஜீனாக குவாலிட்டியாக கொடுக்கலாம், tea கொடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் வந்தது. சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு சென்னையில். சென்னையை விட்டு வரவும் மனசு இல்லை. நேட்டிவ்லேயும் எனக்கு அவ்வளோக்கா பழக்கம் கிடையாது. ஃபுல்லாகவே வெளியிலேருந்து படித்து வெளியவே இருந்தனால ஓகே நம்ம கரூரவே சூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு கரூரில் வந்து கடை தேட, அதாவது ஜாபில் இருக்கும்போதே வீக்கெண்ட் ஆச்சுன்னா ஊருக்கு வந்துடுவேன். சாட்டர்டே சண்டே வந்து கடை தேடுவேன். கடை அமைஞ்சிருச்சு. ஓகே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஆரம்பிக்கும் போது தான் கரூருக்குள்ளே ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு கடை அமைஞ்சது. இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காந்திராமன்ற ஏரியா. கடை ஆரம்பித்தேன். இந்த கடை பார்த்திங்க அப்படின்னா ட்ரையல் அண்ட் எரர் தான் எனக்கு. அதாவது ஸ்டார்ட் பண்ணலாம், கம்மியான பட்ஜெட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம், ப்ராஃபிட் வந்தால் பார்க்கலாம், வரலைன்னா இன்னொரு பக்கம் போய் நம்ம அந்த கடையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதாவது கோல் ஒன்று தான் எனக்கு, இந்த கடையை வச்சு நான் ரன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கோலு. பட் என்ன லாஸ் வந்தாலும் இந்த இடத்துல எனக்கு லாஸ் வருமே தவிர இதே கடையை இன்னொரு பக்கம் கொண்டு வைக்கும்போது எனக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. ஓகேன்னு வச்சேன். ஒரு 6 மந்த் ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. ஸ்ட்ரகிள்னு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா என்னால் உள்ள வர மணியவே ரொட்டேஷனலாக போட முடிஞ்சது. என்னோட கை அமௌண்ட்டு ஒரே டைம் தான் நான் போட்டேன். ஸோ கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. வர்றவங்கள்ட்ட நம்ம எப்படி நம்ம கஸ்டமருக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோங்கிறது இருக்குது, கஸ்டமர் நமக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கிறது இருக்குது. நிறைய ட்ராபேக் இருந்துச்சு. டெய்லி எரர் வந்துக்கிட்டே இருக்கும். டெய்லியும் ஒரு 10 கஸ்டமராவது tea இந்த டேஸ்ட்டு மாற்றணும், இதில் இதை மாற்றணும், பாலுக்கு தண்ணி கம்மியாக கலக்கணும், tea தூள் இவ்வளோ போடணும், சர்க்கரை இவ்வளோ போடணும், எல்லாமே கஸ்டமர் சொல்லி கொடுத்தது தான். நம்ம வீட்டில் போடுறதுங்கிறது வேறு, இங்கே போகிறதுங்கிறது வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி குடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் அவங்க காசு கொடுத்து சாப்பிடும்போது சில கஸ்டமர் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, சில கஸ்டமர் வந்து கொடுக்குற பைசாக்கு நம்மள்ட்ட கொஸ்டின் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம வந்து ஃபீட்பேக்கை வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக்காக எடுத்துக்கிட்டு அவங்க சொல்கிறத மேலும் மேலும் ஏற்றிக்கிட்டு ஏற்றிக்கிட்டு தான் கடையை ரன் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கும் போது தான் ஸ்டார்டிங்கில் நிறைய கோவம் வரும், ஏன்னா கஸ்டமர் இதெல்லாம் சொல்கிறாங்க அதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. பட் போக போக தான் புரிஞ்சுது, கஸ்டமர் அதை நம்ம திட்டி சொன்னாலும் பாராட்டி சொன்னாலும் அதில் ஒரு பாசிட்டிவ் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இருக்கிற tea வெரைட்டிஸில் எப்படி வந்து இன்னும் மேம்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே சொல்கிறேன், கரூரில் இந்த காந்தி கிராமத்தில் எந்த கடையிலையும் கொடுக்க முடியாத அளவுக்கு கம்மியாக தான் நான் tea கொடுத்துட்ருக்கேன் விலையில். அட் the same time குவாலிட்டியும் நான் நல்லாவே கொடுத்துட்ருக்கேன். நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி.
அதாவது லோக்கல் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அதை தாண்டி இங்கேருந்து 10 கிலோமீட்டர்லேருந்து வந்து டீ குடிச்சிட்டு போகிற கஸ்டமர்லாம் ஒரு நாளைக்கு 3 வேளை வர்ற கஸ்டமர்ஸ் இருக்காங்க. பேங்கிங் கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், ஃபினான்ஸ் கஸ்டமராக இருக்கட்டும், இல்லை மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இருக்குது நமக்கு. ஸோ அங்கேருந்து ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து மற்ற எல்லாருக்கும் பார்சல் வந்து நம்மள்ட்ட இருந்து தான் போகுது. மெடிக்கல் காலேஜில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நம்மள்ட்ட தான் ஓவரால் வந்து டீ ஆர்டர்லாம் கொடுப்பாங்க. பலகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்ட ஒரு குறிப்பிட்ட வகை பலகாரத்தை தவிர மற்ற எல்லா பலகாரமும் 5 ரூபா தரோம், 5 ரூபா தான் தரோம். மற்ற கடைகள்லாம் பார்த்திங்கன்னா 7 ரூபாயிலேருந்து 10 ரூபா 15 ரூபா வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. முட்டை போண்டா, சோமாஸ் இது மட்டும்தான் நம்ம 10 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அதுக்கு விலை ஜாஸ்தி, ரேட்டும் ஜாஸ்தி அப்படிங்கிறனால. மற்றபடி மெதுவடையிலேருந்து மசால் போண்டாலேருந்து கீரை வடையிலேருந்து வாழைப்பூ வடையிலேருந்து எல்லாமே நம்மள்ட்ட 5 ரூபா தான். பஜ்ஜி வெரைட்டிஸ் எல்லாமே 5 ரூபா தான். வெரைட்டி ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குஸ்கா வந்து 40 ரூபாய்க்கு தரோம். மற்ற வெரைட்டிஸ் எல்லாமே 35 ரூபாய்க்கு தான் தந்துட்டுருக்கோம். டீ வெரைட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஆர்டினரி டீ பார்த்தீங்க அப்படின்னா 10 ரூபாய்க்கு தந்துட்டுருக்கோம். அதாவது black tea, black coffee, ordinary tea, சுக்குமல்லி coffee இது எல்லாமே வந்து 10 ரூபாய்க்கு தந்துட்டுருக்கோம். இஞ்சி, ஏலக்காய், மசாலா, லெமன் டீ, புதினா டீ, நான் மற்ற வெரைட்டிஸ் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அது எல்லாமே வந்து 15 ரூபாய்க்கு தந்துட்டுருக்கோம். கடை ஆரம்பித்து 2.5 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. சொல்ல போனால் நான் கார்ப்பரேட் கம்பெனியில் எவ்வளோ ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தேனோ அதை விடவே நல்லாவே ட்ரிபிளாகவே நான் வந்து சம்பாதிச்சிட்ருக்கேன். கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நம்ம ஃபேமிலிக்கும் டைம் ஒதுக்க கிடைக்கிது, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துட்டையும் பழகவும் கிடைக்கிது. கடை ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பேக் போனாக இருக்கிறது முதுகெலும்புன்னு பார்த்தா எங்கள் அம்மா தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கடை ஆரம்பித்து ஒரு வருஷம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கடைக்கு எந்த லேபரும் வச்சுக்கல. நானும் அம்மாவும் மட்டும்தான் டீ வெரைட்டிஸ்லேருந்து மற்ற ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ்லேருந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ டே ஃபஸ்ட்லேருந்து இன்ன வரைக்கும் வந்து அம்மா கூடவே இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணிகிட்டு இருக்காங்க. மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் எங்கள் கூடயே தான் இருப்பாங்க. கடையிலே தான், கடை க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் எங்கள் கூடயே இருந்து ஃபுல் ஹெல்ப்பும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ மேரேஜ் ஆகி 1 இயர் ஆகுது. ஒய்ஃபோட சப்போர்ட்டும் நிறையவே இருக்குது. அவங்களும் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒர்க் முடிச்சுட்டு வந்து கூட எனக்கு ஃபுல்லாக கடையில் வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறது, கிளாஸ் கழுவுறது கூட யோசிக்க மாட்டாங்க. அம்மாவும் சரி ஒய்ஃபும் சரி. ஸோ A to Z நான் என்ன இறங்கி வேலை செய்கிறேனோ அம்மாவும் ஒய்ஃபும் சேர்ந்து அந்தளவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி நான் கடை ரன் பண்ணுறதுக்கு அம்மாவும் ஃபுல் ரீசனும் சொல்லலாம். இப்போ ஒய்ஃப் ஆட் ஆனனால எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, ரெஸ்ட்டும் கிடைக்குது. ஸோ ஒய்ஃபும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு களவும் கற்றும் மரங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு என்னோடய ஜாப்பை பொறுத்த வரைக்கும். உள்ளே போனேன், அந்த ஜாப் ஓரியன்டாக நிறைய கற்றுக்கிட்டேன். ஆனாலும் கூட எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்தால் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். ஃபுல்லாக ஆஃபீஸ் ஃபீலிங்காகவே இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் மேனேஜர் இதை கொடுத்துருக்காங்க, பாஸ் இதை கொடுத்துருக்காங்க, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இதை கொடுத்துருக்காங்க, இந்த ஒர்க்கை போய் மார்னிங் போனோன்னே ஸ்டார்ட் பண்ணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தது. ஆனால் நான் கடை ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரிடே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் எனக்கு இருக்கும். அந்த நார்மலாக இந்த ஒர்க்கை தான் கண்டினியூஸாக செய்ய போகிறோங்கிறது ஒன்று இருந்தாலும் கூட டெய்லியும் நியூ பீப்புளை மீட் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு 100 கஸ்டமர் வராங்கன்னா அதில் கண்டிப்பாக வந்து 20லேருந்து 25 கஸ்டமர் வந்து எனக்கு புது கஸ்டமராக இருப்பாங்க, பக்கத்தில் வந்து பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து நமக்கு வந்து கஸ்டமரோட இதுவும் கிடச்சிது, ரிலேஷன்ஷிப்பும் கிடச்சிது. உண்மையாலுமே சொல்கிறேன், வேலைக்கு போனதை விட இந்த ஜாபை எடுத்து பண்ணுறதுல உண்மையாலுமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. சந்தோஷமாகவும் ஃபீல் பண்ணுறேன். இந்த ஒரு கடை ட்ரையல் எரராக தான் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். பட் நல்லா போயிட்டுருக்கு. இதை விட பெரிய கடையாக ஒரு பெரிய பிஸ்னஸாக நான் பார்த்துட்ருக்கேன். அதாவது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு கடையாவது என்னோடய கடை இருக்கணும். கடை பேர் வந்து தேநீர் விருந்து. ஃப்யூச்சரில் பார்த்தாலும் நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, படிக்கிறது ரொம்ப முக்கியம், மார்க்ஸ் ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம வந்து என்ன கோட்டாவில் படிக்க போகிறோம் அப்படிங்கிறது முக்கியம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நமக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல. வேலைக்கு போகிற பக்கம் எல்லா கம்பெனிஸ்லேயும் அந்த ரெஸ்பெக்ட் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நல்லா படித்தோம், ஜெய்ஜாண்டிக்காக இருந்தோம், ஷூ அட்டென்ஷனோட இருப்போம். இருந்தாலும் கூட நமக்கு ஏதோ ஒரு மரியாதை கிடைக்காத மாதிரியே ஃபீல் இருக்கும். அதை நான் நல்லாவே ஃபீல் பண்ணேன். இப்போ ஓனராகவும் இருக்கேன், தொழிலாளியும் இருக்கேன், நானே இறங்கியும் வேலை பார்க்குறேன். உண்மையாலுமே சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பின்னாடி 4 பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கும் நான் சம்பளம் போட்டுட்டு அவங்களையும் ஹாப்பியாக தான் வச்சுக்கிறேன். கம்பெனியில் என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி நடந்துக்க கூடாது அப்படின்ட்டு இப்போ என்கிட்ட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ட்டை நல்லா ஜாலியாகவே மூவ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே போயிட்டுருக்கு. இளைஞர்களுக்கு ஒரே விஷயம் சொல்கிறதா, மனசுக்கு பிடிச்சதை செய்யுங்க. அது ஜாபாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு இடம் செட் ஆகலைன்னா வந்துருங்க. அதே மாதிரி கோல்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அந்த கோலை செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோலை மாற்றக்கூடாது, ட்ரை பண்ணுற வழியை வேணால் மாற்றிக்கோங்க. ஒரு இதில் எரர் வருதுன்னா அந்த எரர் எப்படி ரெக்டிஃபை பண்ணிவிட்டு இன்னொரு வழியில் போகலாம். ஆனால் ரீச் பண்ணுற இடம் ஒன்றா இருக்கட்டும். மற்றபடி எல்லாருக்கும் ஆல் the best. நன்றி.